நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை பார்ப்போம். நான் மலப்புரம் சங்கரம் குலத்தை சேர்ந்த மோனா. அனந்த கோடி நன்றிகள் அன்புள்ள ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். ஆரம்பத்தில் பகவத் தர்மத்தை ஏற்றுக்கொள்ள நான் மிகவும் தயங்கினேன். ஆனால் சுப்ரபாத கான்ஃபரன்ஸில் கலந்து கொள்ள என் உறவினர் தொடர்ச்சியாக அழைப்புகளால் நான் நிகழ்ச்சிகள் மற்றும் வகுப்புகளில் கலந்து கொள்ள ஆரம்பித்தேன். பின்னர் எனக்குள் நேர்மறையான மாற்றத்தை காண முடிந்தது. என் கணவர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். அவர் எதிர்பாராத விதமாக காலமானார். ஆனால் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் வாழ்க்கையை எதிர்கொள்ள எனக்கு வலிமையையும் தைரியத்தையும் அளித்ததை என்னால் காண முடிந்தது. தவிர்க்க முடியாததை சமநிலையுடன் எதிர்கொள்ள ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எனக்கு நிதி ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையளித்தார். முதலில் எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. அதன் பிறகு அவர்கள் என்னை நிறுவனத்தின் தலைமை பதவிக்கு உயர்த்தினார்கள். இப்போது குறுகிய காலத்திற்குள் நிறுவனத்தில் ஒரு பெரிய பங்கை வகிக்கும் மூத்த பதவியை அடைந்துவிட்டேன். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் நான் வேண்டியதையெல்லாம் எனக்கு அளித்தனர். அன்புள்ள ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், எங்களை ஆசீர்வதித்ததற்கு நன்றிகள். கோடி கோடி பாத நமஸ்காரங்கள்.